Gramathu Vivasaya Nanban நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து கோயம்புத்தூரில் சோமனூர் பக்கத்தில் இருக்குது. இன்றைக்கி பரவலாக நிறையா பேர்த்தோட மனசில் இருக்கக்கூடிய விஷயம் இயற்கை விவசாயம். ஏன் நம்மளால் பண்ண முடியாதா, சாதிக்க முடியாதா? ஒரு விவசாயியோட செலவில் நீங்கள் எடுத்தீங்கன்னா அவங்களோட செலவில் முக்கால்வாசி வந்து அவங்களோட உரங்களுக்காகவும் லேபருக்காகவும் போகும். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறதுனால இயற்கை சார்ந்த விவசாயத்தில் சக்ஸஸ் பண்ண முடியலன்னு இருக்குது. ஸோ இயற்கை சார்ந்த விவசாயத்தில் தேவையான உயிர் அணுக்கள், இயற்கை உரங்கள், பயிர் ஊக்கிகள் இதெல்லாம் வந்து ஒரு இடத்துல மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஸோ அவங்கள தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க, அவங்களோட டீட்டெயில்ஸாக வீடியோ பார்க்கலாம். அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வைக்கிறாங்கன்னு நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், பாருங்கள். உங்கள் ஃபோன் நம்பரும் தரேன், தேவைன்னா கால் பண்ணுங்கள். வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள், இந்த கம்பெனியோட பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ஈஸ்வரமூர்த்திங்க. இந்த கம்பெனி பேர் கிரீன் லைஃப் பயோடெக் லேபரேட்டரி.
சார், இப்போ நீங்கள் என்னெல்லாம் இங்கே உற்பத்தி பண்ணிட்டு இருக்கீங்க? இது வந்து விவசாயிகளுக்கு எந்த வகையில் ஒரு பயனுள்ளதாக இருக்குது?
அதாவது பார்த்தீங்கன்னா இந்திய விவசாயத்தை பற்றி ஒரு ஹிஸ்ட்ரி மாதிரி பார்த்தோம்னா 1940 50கள்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயத்தை தான் நம்ம விவசாயிகள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அன்னைக்கு 1960 இருக்கக்கூடிய 60 கோடி மக்களுக்கு உணவளிக்க முடியாத நிலைமையில தான் வந்து பசுமை புரட்சிங்கிற ஒன்றை வித்துட்டோம். அதில் வந்து குட்டை ரகங்கள், குட்டை நெல் ரகங்கள், குட்டை கோதுமை ரகங்களை கொண்டு வந்து அப்போ வந்து நம்மளால் வந்து 60 கோடி மக்களுக்கு உணவளிக்க முடியல. நம்ம நாட்டுக்கு பேர் வந்து ஷிஃப்ட் டு மவுத் கண்ட்ரி. அதாவது அமெரிக்காவிலேருந்து PL 480 கோதுமை வந்தால் தான் நம்ம மக்களுக்கு உணவளிக்க முடியுங்கிற ஒரு நிலைமை. இன்றைக்கி ஒரு 130 கோடி மக்களுக்கு கூட உணவளிக்க முடியுது. ஆனால் இந்த பசுமை புரட்சிக்கு பின் அதிகமாக ரசாயன உரங்களையும் அதிக ரசாயன பூச்சிக்கொல்லிகள், பூஞ்சாலக்கொல்லிகள், களைக்கொல்லிகளையும் பயன்படுத்தி நம்ம மண்ணை மலராக்கிட்டோம். மக்களுக்கு பல வகையான நோய்கள் இன்றைக்கி வந்து கேன்சர் அப்படிங்கிற நோய்க்கு முக்கிய காரணங்களே களைக்கொல்லிகளும் பூஞ்சாலக்கொல்லிகள் தான். அது நைட்ரஜன் ஃபெர்டிலைசர். ஆக இயற்கையை அழிச்சுக்கிட்டு நம்ம உடம்புக்கு பல வகையான தீமைகளை ஏற்படுத்தி அதிக உற்பத்தி பண்ணுறது போல ரசாயன விவசாயத்தில் என்னென்ன தீமைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ அதை கரெக்ட் பண்ணி இயற்கை விவசாயம், இயற்கை சார்ந்த விவசாயம் பண்ணணுங்கிறதா ஒரு முக்கிய குறிக்கோள். அதுக்கு தேவையான இடுபொருள்கள் பயோ ஃபெர்டிலைசர்ஸ், அதாவது இயற்கை உரங்கள், இயற்கை பூச்சி பூஞ்சால கொல்லிகள், இயற்கை பயிர் ஊக்கிகள், இதெல்லாம் உற்பத்தி பண்ணுறதா இந்த நிறுவனத்தின் முக்கியமான குறிக்கோள். அதாவது இந்த லேபரேட்டரியில் இயற்கை உரங்கள், அதாவது நுண்ணுயிர்களை உற்பத்தி பண்ணி தர்றோம். அடுத்து வந்து இயற்கை பாதுகாப்பு காரணிகள், பூச்சி, நோய், நூற்புழுக்கு உள்ளதெல்லாம் பண்ணித்தர்றோம். அடுத்து இயற்கை பயிர் ஊக்கிகள், அமினோ அமிலம், ஹியூமிக் அமிலம், கடல் பாசிசாரெல்லாம் பண்ணுறோம். அப்புறம் நாலாவது வந்து இயற்கை உரங்களில் பல்கி ஆர்கானிக் மென்யூர், ஏன்னா வந்து ஆர்கானிக் கார்பன் மண்ணில் இருக்கிறத அதிகப்படுத்திக்க வேண்டிய கம்போஸ்ட், மண்புழு உரம், இதெல்லாம் பண்ணித்தர்றோம்.
மேடம், வெறும் ஃபுல் பாட்டில்ஸாக இருக்குது, இதெல்லாம் என்னது? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இங்கே இருக்கிறது எல்லாமே வந்துட்டு ஃபங்கஸ் கல்ச்சர். இதை வந்துட்டு நாங்கள் ஃபெர்டிலைசராக, ஃபங்கிசைட்ஸாக நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம்.
இது எப்படி செய்யறது?
இங்கே இருக்கிறது வந்துட்டு பிடிஏ அப்படிங்கிற மீடியா. இந்த பாட்டில்ஸில் இருக்கிறது எல்லாமே வந்துட்டு பிடிஏ மீடியா. இதை வந்துட்டு நாங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவோம் அப்படின்னா டைரெக்டாக பொட்டேட்டோலேருந்தே நாங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம். இதை வந்து ஹை மீடியாலேயும் இருக்குது. அது வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஹை காஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால சீப் அண்ட் பெஸ்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து பொட்டேட்டோலேருந்தே டைரெக்டாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவோம்.
இப்போ ஃபஸ்ட்டு பிடிஏ அப்படிங்கிறது வந்துட்டு பொட்டேட்டோ டெக்ஸ்ட்ரோஸ் அகார். இதை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா 1 லிட்டருக்கு வந்துட்டு 200 கிராம் வந்து பொட்டேட்டோவும் அது கூட வந்து கேரட்டும் வந்து ஆட் பண்ணுவோம். கேரட் வந்து இன்னும் கொஞ்சம் என்ரிச் நியூட்ரிஷன் கொடுக்கும், அதுக்காக வந்து கேரட் ஆட் பண்ணுவோம். அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதை வந்து நெக்ஸ்ட்டு பாயில் பண்ணுவோம். அதை பாயில் பண்ணதுக்கப்புறம் அந்த ஜூஸ் மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும். அந்த ஜூஸ் கூட வந்துட்டு டெக்ஸ்ட்ரோஸும் ஆன்டிபாக்டீரியல் டேப்லெட்டும் வந்து ஆட் பண்ணும். டெக்ஸ்ட்ரோஸ் வந்து எதுக்குன்னா அதோட என்ரிச்மெண்ட்காக. ஆன்டிபாக்டீரியல் டேப்லெட் வந்து இது எல்லாமே ஃபங்கஸ் கல்ச்சர் இல்லையா, ஸோ அதில் வந்து பாக்டீரியல் கண்டாமினேஷனை அவாய்ட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக டேப்லெட் வந்து ஆட் பண்ணும். இந்த மீடியா வந்து இப்படி ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி பாட்டில்ஸில் வந்து போர் பண்ணணும். இந்த பாட்டில்ஸில் வந்து ஒரு 100 ml அந்த மாதிரி வந்து போர் பண்ணணும். இதை போர் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து ஸ்டெர்லைசேஷன் பண்ணணும். ஸ்டெர்லைசேஷன் வந்து எதில் பண்ணுவோம்னா ஆட்டோக்ளேவில் வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணணும். ஆட்டோக்ளேவில் வந்துட்டு ஸ்டெர்லைசேஷன் டெம்பரேச்சர் வந்து 121 degree Celsius, 15 lbs pressure. இதில் வந்து அது வந்து ஸ்டெர்லைஸ் ஆகும். ஆஃப்டர் ஸ்டெர்லைசேஷன் அது வந்து கூல் ஆகணும். கூல் ஆனதுக்கப்புறமா அதில் வந்து நாங்கள் கல்ச்சர் வந்து இனாக்குலேட் பண்ணுவோம்.
இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்?
இது வந்து பூச்சி கட்டுப்பாடு, நோய் கட்டுப்பாடு, உயிர் உரங்களாக வந்து இதை வந்து யூஸ் பண்ணுறோம்.
இந்த பாட்டில் ஃபில் பண்ணி வச்ச பின்னாடி இது வந்து க்ரோத்தாக எத்தனை நாள் ஆகும்?
அதுக்கு வந்து 1 வீக் வரைக்கும் ஆகும். ஸ்டார்டிங் வந்துட்டு நம்ம மீடியா போர் பண்ணும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து இனிஷியல் க்ரோத் வந்து இந்த மாதிரி டாட்ஸ் மட்டும் இருக்கும்.
ஸ்லோவாக இருக்கும்.
அதுக்கப்புறமா வந்து ஆஃப்டர் 1 வீக்கில் வந்து இதில் வந்து ஒரு மேட் ஃபார்மேஷன் ஆகும். இதுதான் வந்து மேட் ஃபார்மேஷன் சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து ஓவரால் க்ரோத். ஸ்டெர்லைசேஷன் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து இனாக்குலேஷன் சொல்லிட்டு ஒன்று பண்ணணும். இனாக்குலேஷனுங்கிறது என்னென்னா இதுதான் வந்து மதர் கல்ச்சர், எல்லா ஃபங்கஸ்க்கான மதர் கல்ச்சர். இதிலேருந்து எடுத்து நம்ம வந்து பாட்டிலில் வந்து இனாக்குலேஷன் பண்ணணும். இப்போ இதுதான் வந்துட்டு பிடிஏ மீடியான்னு சொன்னேன் இல்லையா, இதிலேருந்து இந்த டியூப்ஸ்லேருந்து டைரெக்டாக வந்து இந்த பாட்டிலில் வந்து இனாக்குலேஷன் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து இந்த ரூம் தான் வந்து இன்குபேஷன். இனாக்குலேஷன் முடிச்சதுக்கப்புறம் இந்த ரூமில் வந்து 1 வீக் வரைக்கும் இந்த பாட்டில்ஸ் எல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம்.
இப்போ நம்ம இருக்க இந்த லேபில் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ என்ன ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து இங்கே பயோடெக்னாலஜிஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறேன் க்ரீன் லைஃப் பயோடெக் லெபார்ட்ரியில். நான் இங்கே பார்த்தீங்கன்னா மாஸ் ப்ரொடக்ஷன் ஃபார் பாக்டீரியா நான் சொல்ல போகிறேன். இது பார்த்தீங்கன்னா ஷேக்கரில் வந்து சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ் மதர் கல்ச்சர் இருக்குது. இதை நான் எப்படி பண்ணோம், இந்த ஒரு கல்ச்சர் வந்து எப்படி மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறோன்னு நான் சொல்கிறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸோட மதர் டியூப். இதை வச்சு தான் நம்ம வந்து மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ண போகிறோம். இந்த மதர் டியூப் நம்ம ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ப்ராத் ப்ரிப்பேர் பண்ணணும். இது நியூட்ரியன் ப்ராத் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதில் ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணணும். ஸ்டெர்லைஸ் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம இதிலிருந்து நம்ம இனாக்குலேட் பண்ணுறோம். இதிலேருந்து நம்ம ஒன் பீஸ் கட் பண்ணி நம்ம ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து ஷேக்கிங் ஆஃப்டர் 24 ஹவர்ஸ் நம்மளுக்கு வந்து பாக்டீரியா வந்து க்ரோத் ஆயிரும். க்ரோத் ஆனதுக்கப்புறம் இன்குபேஷன் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் இதை தான் நம்ம மாஸ் ப்ரொடக்ஷன் பை யூஸிங் ஃபெர்மெண்டரை நம்ம பண்ண போகிறோம்.
மேடம், இங்கே இருக்க மிஷினரிஸ்லாம் என்னது இது?
இதுதான் பார்த்தீங்கன்னா பாக்டீரியாவுக்கு நம்ம மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ண போகிறோம். பயோஸ் இதான் ஃபெர்மெண்டர்ஸ். இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி.
இதில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணுறதுக்காக மீடியா நம்ம வந்து போர் பண்ணுவோம். போர் பண்ணதுக்கப்புறம் இது ஸ்டெர்லைசேஷன் வந்து 121 degree Celsius 15 lbs pressure. Then இதுக்கப்புறம் இது வந்து கூல் ஆகணும். 121 டிகிரி செல்சியஸ்லேருந்து நார்மல் ரூம் டெம்பரேச்சர் 30 வந்ததுக்கப்புறமா நான் சொல்லியிருந்தேன்ல சூடோமோனஸ் ஃப்ளோரசன்ஸ், இதை நம்ம வந்து இதில் ஆட் பண்ணுவோம். போர் பண்ணதுக்கப்புறம் நமக்கு இன்குபேஷன் பீரியட் பார்த்தீங்கன்னா 5 days. In between the 5 டேஸில் வந்து நம்ம அஜிடேஷன் அண்ட் ஏரேஷன் வந்து டெய்லியுமே நம்ம கொடுப்போம். ஆஃப்டர் that நம்ம வந்து கவுண்டிங் நியூபார் சாம்பிள் வச்சு நம்ம கவுண்டிங் எடுப்போம். தென் அதுதான் நமக்கு ஃபைனல் ப்ராடக்டாக வந்து வந்துடும்.
மேடம், இங்கே இருக்க மிஷினரிஸ் என்ன, இதுலேருந்து என்ன ப்ராடக்ட் பண்ணுறீங்க?
சார், இந்த மிஷின் பேர் சீவீடு எக்ஸ்ட்ராக்டோட மிஷினுங்க சார். இது வந்து நாங்கள் ஜெல்லுக்கு பர்பஸ், அதாவது வாழை, தென்னை, அதுக்கு நாங்கள் உரம் தயாரிக்கிறதுக்காக இந்த மிஷின் நாங்கள் வச்சுருக்கோம். இதோட இருந்து ஃபஸ்ட்டு இது வந்து சீவீடு மிஷின் சார். சீவீடுலேருந்து ஒரு கடல் பாசிலேருந்து அரைப்பாங்க. அரைச்சி இதுலேருந்து ஒரு 70 டிகிரி 80 டிகிரி இதில் இந்த மிஷினில் வேக வைப்பாங்க. வேக வச்சு அதை எடுத்து ஜைமா ப்ராசஸ் பண்ணுவாங்க. கடற்பாசி சாறுன்னு சொல்லுவாங்க. அது கடற்பாசின்னு சாறு. அது வந்து எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். தென்னை, பயிர் வகைகள் எல்லாமே அது கொடுக்கலாம். இது வந்து அதில் எடுக்கிற கடற்பாசியோட இலை வந்து இந்த மிஷினில் போட்டு அரைப்பாங்க. இந்த மிஷினில் போட்டு அரைச்சி அது சீவிடு ஜெல்லாக வெளியே டிஸ்பேச் பண்ணுவாங்க. இது வந்து தென்னை, வாழை, மற்ற பயிர் வகைக்கு அது எல்லாமே கொடுக்கலாம்.
அதாவது வந்து இது நாலாவது வகையான இது பண்ணுற இடம். அதாவது பயிர்களுக்கு வேண்டி இயற்கை உரங்கள் தயாரிக்கிறது. இது வந்து கரும்பிலிருந்து இருக்கக்கூடிய ப்ரெஸ்மெட் அப்படிங்கிறத வச்சுட்டும் பல வகையான ஆயில் கேக்ஸ், அதாவது புண்ணாக்கு கலவைகள் மற்றும் கடல் பாசி சாறு, நுண்ணுயிரெல்லாம் கலக்கி தென்னைக்கு வேண்டிய உரம், வாழைக்கு வேண்டியது, மஞ்சள் அந்த மாதிரி தனித்தனியாக எல்லா உரங்களையும் தயாரித்து விவசாயிகளுக்கு கொடுக்குறோம். இது பல்கி ஆர்கானிக் மென்யூர் வந்து ஒரு மஸ்ட். அதாவது ஒரு விவசாயத்தில் வந்து எல்லாமே வந்து திரவ வடிவில் கொடுக்குறதோ அல்லது ரசாயன உரங்கள் கொடுக்கும்போதோ மண்ணினுடைய ஆர்கானிக் கார்பன் குறையுது. தமிழ்நாடு விவசாய பல்கலைக்கழகம் இன்றைக்கி என்ன சொல்லுதுன்னா, கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், நாமக்கல் டிஸ்ட்ரிக்டெல்லாம் 0.57 கீழே ஆர்கானிக் கார்பன் வந்துங்கிறாங்க. அப்போ தண்ணியும் சத்தையும் பிடிச்சி கொடுக்குற திறன் வந்து மண்ணுக்கு குறையுது. அப்போ இந்த பல்கி ஆர்கானிக் மென்யூர் வந்து முந்தியெல்லாம் மாட்டு சாணமெல்லாம் போட்டாங்க. இப்போ இந்தியாவில் வந்து மாடு எருமையினுடைய பாப்புலேஷன் குறையும் போது அதை சப்ஸ்டியூட் பண்ணுறதுக்காக வேண்டிய பல்கி ஆர்கானிக் மென்யூர் உற்பத்தி பண்ணுறோம். அதையே வந்து ஒரு கிரானுவல் வடிவிலும் பண்ணுறோம். பிளாக் பேர்ல் அப்படிங்கிறதுல அந்த ப்ரெஸ்மட்டில் ஹியூமிக் ஆசிட் மற்ற அமினோ இதெல்லாம் செறிவூட்டி அதை வந்து ஒரு விவசாயிகளுக்கு வேண்டிய ஒரு உரமாக தயாரித்து தர்றோம். இப்போ வந்து அந்த இயற்கை உரங்கள், ஏன்னா இன்றைக்கி வந்து ஆடு மாடினுடைய பாப்புலேஷன்லாம் குறைஞ்சதுனால மண்ணுக்கு வந்து இயற்கை உரங்கள், பசுந்தாள் உரம் இதெல்லாம் வந்து விவசாயிகள் மத்தியில் குறைஞ்சிட்டே வருது. அப்போ வந்து அந்த ஆர்கானிக் கார்பன் கரிமத்தை மண்ணில் அதிகப்படுத்துறதுக்காக இயற்கை உரங்களை தயாரித்து கொடுக்குறோம். இது வந்து கரும்பு சர்க்கரையாலிருந்து வரக்கூடிய ஒரு ப்ரெஸ்மெட் அப்படிங்கிற ஒரு பொருளோட எங்களுக்கு வேண்டிய பயோ ஃபெர்டிலைசர், பல்க், அதாவது ஆயில் கேக்ஸ், புண்ணாக்கு வகைகள், கடல் பாசி சாறு, நுண்ணூட்ட கலவையெல்லாம் கலக்கி இது வந்து தென்னைக்கு கொடுக்கக்கூடிய கோகோ மிக்ஸ்ன்று சொல்கிறோம். இது வந்து ஒரு மரத்துக்கு 5 கிலோவை வருஷத்தில் 2 தடவை கொடுக்கும்போது தென்னையினுடைய மகசூல் அதிகம் இருக்குது.
இந்த ப்ராடக்ட் வந்து பிளாக் பேல் அப்படின்னு சொல்கிறோம். பிளாக் பேல் அப்படின்னா இது வந்து இந்த ப்ரெஸ்மெட்டை கரும்பால் வந்து அந்த ப்ரெஸ்மெட் வேஸ்ட்டில் ஹியூமிக் அமிலம், கடல் பாசி சாறு, அமினோ அமிலம், பல்விக் அமிலம், நுண்ணூட்ட கலெல்லாம் கலக்கி குருணை வடிவில் ஒரு ஆன்டி சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸில் உற்பத்தி பண்ணி குருணை மாதிரி கொடுக்குறோம். இது கேரட் போன்ற பயிர் வகைகள் அதிகமான லாபம் கொடுக்கக்கூடிய பயிர்களுக்கு வந்து விவசாயிகள் விரும்பி உபயோகப்படுத்துகிறாங்க. இது வந்து ஏக்கருக்கு வந்து 10 கிலோ வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம். அதாவது வந்து புண்ணாக்கு வகைகள் வந்து விவசாயிகள் விரும்பி உபயோகப்படுத்துவாங்க. ஏன்னா புண்ணாக்கு வகைகள் வந்து தழை, மணி சத்து, சாம்பல் சத்து, நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாமே கலந்துருக்கும். வேப்ப புண்ணாக்கு போன்ற இதெல்லாம் வந்து நோய் நூற்புழு எல்லாம் கட்டுப்படுத்துகிற திறனும் கொண்டிருக்கு. இதில் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம்னா மிக்சடு ஆயில் கேக் அப்படின்னு ஒன்று கொடுக்குறோம். வேப்ப புண்ணாக்கு, புங்க புண்ணாக்கு, இலுப்ப புண்ணாக்கு, கொட்டமுத்து புண்ணாக்கு மற்றும் கடுகு புண்ணாக்கு ஆகிய அஞ்சையும் கலக்கி இது வந்து விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய, ஏன்னா எல்லா புண்ணாக்கு வகையிலும் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். இது வந்து ஒரு கிலோ வந்து 26 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது ஏக்கருக்கு வந்து ஒரு 50 கிலோ போடும்போது எல்லா பயிர்களுக்குமே நல்ல மகசூல் கொடுக்க உதவியாக இருக்குது. அடுத்தது வந்து இது வந்து பீமா கிரீன் அப்படின்னு எங்கள் பேர் வச்சுருக்கோம். இது வந்து கடல் பாசி சாறுலேருந்து எடுக்கக்கூடிய, முதல்ல கடல் பாசி சாறு பற்றி சொல்லியிருக்கோம். அதை வந்து பென்டனைட் அப்படிங்கிற ஒரு கிரானுவல் மேலே இம்ப்ரெக்னேட் பண்ணி கொஞ்சளவு ஹியூமிக் அமிலத்தை சேர்த்து கொடுக்குறோம். இது கரும்பு போன்ற பல வகையான பயிரில் நல்ல மகசூல் கொடுக்குறக்காக கொடுக்குது. இது வந்து ஒரு ஏக்கருக்கு 5லேருந்து 10 கிலோ ரெக்கமெண்ட் பண்ணுறோம். அடுத்தது ஹியூமிக் அமிலம். ஹியூமஸ்ங்கிறது தான் முக்கியமானது. ஒரு கிலோ வந்து இந்த ஹியூமிக் வந்து 7 டன் உரத்துக்கு சமம்னு வந்து புஸ்தகங்கள்லாம் சொல்கிறாங்க. என்னென்னா மண்ணில் கரையாத இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் கரைச்சி அந்த பயிருக்கு கொடுக்கும்போது பயிரினுடைய வளர்ச்சி அதிகமாகுது, வேரினுடைய வளர்ச்சியும் வேரினுடைய டென்சிட்டி அதாவது அதிகமான எடையும் கொடுக்குது. அப்போ அந்த பயிர் வந்து வேகமாக வளர்ந்து 100லேருந்து 150 மடங்கு வந்து மகசூல் எச்சு பண்ணுதுன்னு புஸ்தகங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதை வந்து நாங்கள் வந்து பேக் பண்ணி விவசாயிகளுக்கு கொடுக்குறோம். இது வந்து ஒரு ஏக்கருக்கு 1 கிலோலேருந்து 2 கிலோ ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
இவ்வளோ நேரம் நம்மள்ட்ட சொன்ன இந்த ப்ராசஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இதுக்கு தேவையான QC check பண்ணிவிட்டு இதோட தரங்கள் எல்லாம் சரியாக இருக்குன்னு முடிஞ்ச பின்னாடி இந்த மாதிரி அவங்க வந்து சேல்ஸ்க்கு ப்ராடக்ட்டை வந்து பேக் பண்ணி கொடுத்துறாங்க. ஸோ இவங்களோட நம்பர் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் தரேன், நீங்கள் வேணும்னா கால் பண்ணுங்கள். மார்னிங் 6 o'clock வந்து நைட் 8 o'clock வரைக்கும் நீங்கள் எத்தனை மணிக்கு கால் பண்ணிங்கனாலும் இவங்க ரொம்ப பொறுமையாக உங்களுக்கு என்ன விதமான தேவை, அதுக்கு என்ன விதமான மருந்துகள் யூஸ் பண்ணலாங்கன்னு சொல்லுவாங்க. இது கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும். உங்களோட சந்தேகங்களை வந்து இவங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்புங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் அவங்க ரெஃபர் பண்ணிவிட்டு அதுக்கு என்ன விதமான தீர்வுகள்ங்கிறது இவங்க கண்டிப்பாக தருவாங்க. நன்றி.